சரி விடு சத்யா, அழாத. இப்ப எதுக்கு நீ இப்படி இருக்க? இப்படி இருக்கிறதுனால பேசினதெல்லாம் அப்படியே மாறிடுமா?
இல்ல காவியா, மாறாதுதான். இனிமே எப்படி நான் ப்ரூஃப் பண்ணாலும் என் மேல வந்து கெட்ட பேரு போகாதுல்ல.
உனக்கு தான் நம்ம காலேஜ் பத்தி தெரியும்ல, எல்லாம் அங்க படிக்கிறது எல்லாம் ஒரு மாதிரி ஒரு தினுசா அலையும். இவன் யாரை பத்தி பேசலாம்னு அவங்க பார்த்துட்டே இருப்பாவ. கரெக்டா அந்த பையன் வேற உன்கிட்ட வம்பிழுத்துட்டே இருந்தானா, அதை எல்லாரும் அப்படியே மாத்தி நீங்க லவ் பண்றதா பேசிட்டாவ.
கண்டிப்பா எவனோ ஒருத்தன் என் பத்தி இப்படி சொல்லாம காலேஜ் ஃபுல்லா அந்த மாதிரி பேச்சு வராதுல்ல.
அத பத்தி தெரிஞ்சு இப்ப என்ன பண்ண முடியும் சத்யா?
அவன் மட்டும் யாருன்னு தெரிஞ்சிச்சு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரி அழாத.
காவ்யா, நீ என் கூட எங்க வீட்டுக்கு வரியா?
நான் எங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் டீ, மத்தியானமே கிளம்பிட்டேன் அப்படின்னு. வீட்டுக்கு போகலன்னா தேடிட்டே இருப்பாவ.
அப்படியா? சரி, அப்ப நானே போயிருவேன்.
ஏன் டீ பயமா இருக்கோ?
இல்ல, நம்ம காலேஜ்லேருந்து வெளியே வரும்போது அந்த பையன் தினேஷ் பார்த்தானா இனி அவன் பின்னாடியே வருவானோன்னு ஒரு மாதிரி பயமா இருக்கு.
ஏடி அவன் அப்படி உள்ள பையன்லாம் கிடையாது. அன்னைக்கு ஏதோ நீ கத்துனதுனால அவன் திருப்பி இந்த மாதிரி பேசிட்டான். அதுக்கு தான் சாரி கேட்டுட்டான்ல, இனி அவன் பின்னாடி வரலாம் மாட்டான்.
இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு டி. காவ்யா, நான் சொன்னோம்ல அந்த பையன் பின்னாடி வருவான்னு, அங்க பாரு.
ஐயா ஆமா, அண்ணா வாரா. இப்ப என்ன செய்யுது? இந்த பஸ் வேற நேரத்துக்கு வந்து தொலையாது. இவ வேற மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கா. இனி இங்க சண்டை எதுவும் வந்துருமோன்னு பயமா இருக்கு.
காவ்யா, இவன் தான் டி, இவன் தான் என் பத்தி இப்படி எல்லாம் பேசியிருக்கான்.
சத்யா, தேவையில்லாம யோசிக்காத. ஒரு ஆளா அவன் வீட்டுக்கு போறதுக்காண்டி வந்திருப்பான்.
சரி, அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்ததாவே இருக்கட்டும். பைக்கில் அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, எதுக்கு ஃபாலோ பண்ணிட்டே வரான்? அங்கே பாரு, பைக்கை நிப்பாட்டிட்டு நடந்து வரான். டி, அவன் ஏதாச்சும் என்கிட்ட வந்து பேசினா நான் கட்டிடுவேன், சொல்லிட்டு மாத்துக்க.
ஐயோ, இவங்க வேற வந்துட்டு இருக்காங்களே. இவ வேற திரும்பி நிக்கா. இந்நேரம் பார்த்து பஸ் வர மாட்டேங்குது.
இந்த சத்யா.
என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு என் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கீங்க? அதான் அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொன்னோம்ல, இனிமே என்கிட்ட பேசவே வரக்கூடாதுன்னு.
சத்யா, அது உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
நீங்க என்கிட்ட பேசவே வராதீங்க தயவு செஞ்சு. உங்களை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. காவியா, அவனை தயவு செஞ்சு போக சொல்லு. சீ, எதுக்கு தான் இவெல்லாம் காலேஜுக்கு வரானோ தெரிய மாட்டேங்குது. இந்த காலேஜில் இருக்க ஒருத்தர் கூட படிக்கிறதுக்கு வர மாதிரி தெரியல. யாரை பத்தி என்னெல்லாம் புரளி பேசலான்டா எல்லாரும் தெரியறாவ. இவனால தான் என் பேரே கெட்டு போச்சு.
என்னாச்சு? எதுக்கு இவ்வளோ கோவப்படுறாங்க?
அண்ணா ஒரு நிமிஷம் வாங்களேன்.
என்னாச்சு சத்யா, எதுக்கு இவ்வளோ கோவப்படுறாங்க? நான் தான் அன்னைக்கே அவங்க கிட்ட சாரி சொல்லிட்டேனே.
நீங்க எதுக்கு இப்ப அவ பின்னாடியே வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் அவ இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கா.
அது அன்னைக்கு நான் தான் அவகிட்ட சாரி கேட்டுட்டேன்ல, அதான் நார்மலாக தான் பேசலான்னு.
தயவு செஞ்சு நீங்க இனிமே அவகிட்ட பேசாதீங்க. அவ ஆல்ரெடி அப்செட்டா இருக்கா.
என்னாச்சு?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
இல்ல, என்னாச்சு? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க என்ன விஷயம்னு.
காலேஜ்ல இன்னைக்கு.
ஐயோ, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல, காலேஜ்ல ரெண்டு மூணு பேர் என்கிட்ட உங்க ரெண்டு பேரையும் பத்தி தப்பா பேசுனாங்க.
தப்பா பேசுனாங்களா? எவன் பேசுனா?
அது என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பொண்ணுங்க தான் கேட்டாங்க, காலேஜ்ல ஃபுல்லா ஸ்ப்ரெட்டா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
அதான் கேட்டேன், யார் சொன்னாங்க? யாரும் சொல்லாம இந்த மாதிரி ரூமர் ஸ்ப்ரெட் ஆகாதுல்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்கிட்ட ஒரு 2-3 பேர் கேட்டாங்க. இன்னைக்கு தான் இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து சொன்னா ஃபுல் காலேஜ்ல அந்த மாதிரி தான் பேசிட்டே இருக்காங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து கேட்டா. எனக்கு அதுல இருந்தே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை வேற நான் சத்யா கிட்ட சொன்னேனா அதான் அவ இவ்வளவு கோவமா இருக்கா.
காலேஜ்ல யார் இப்படி பேசியிருப்பாங்க அதான் எனக்கு தெரியல.
அதுதான் எங்களுக்கும் தெரியல. ஆனா அவ உங்களை தான் சந்தேகப்படுதா.
என்னையா? நான் என்ன பண்ணேன்? நான் அந்த மாதிரி எல்லாம் பேசுற ஆளே கிடையாது.
அது எனக்கு தெரியுது, ஆனா அவளுக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. நானும் சொல்லிட்டேன், யாராவது உனக்கு வேண்டாதவங்க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருப்பாங்க, அது வந்து தினேஷ் அண்ணாவா இருக்காதுன்னு சொன்னேன். ஆனா அவ அது கேட்க மாட்டேங்கிறா. சத்யா எல்லார்கிட்டயுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுவா. காலேஜ்ல அவளுக்கு எதிரின்னு சொல்ல யாருமே கிடையாது. நீங்க தான் எப்போ அவகிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பீங்களா, அதனால அவ உங்க மேலே சந்தேகப்படுதா.
சத்தியமா எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது எப்படி நான் சத்யா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு? இதுக்கு முன்னாடி அவகிட்ட சண்டை போட்டதுனால தான் நான் அன்னைக்கு அவளை பார்த்து சாரி கேட்டேன். அதுக்கப்புறம் என் மேல கோவம் போயிருக்கும்னு நினைச்சா இது என்னடா புது பிரச்சனையா இருக்கு?
அதுதான் எனக்கும் தெரியல. அவ மட்டும் செம்ம கோவமா இருக்கா. தயவு செஞ்சு அவகிட்ட கொஞ்ச நாள் பேசவே செய்யாதீங்க. அப்புறம் முடிஞ்சா இப்ப யாரு வந்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு கண்டுபிடிங்க. அது யாருன்னு தெரிஞ்சா உங்க மேல இருக்கிற கோவம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யாரா இருக்கும்? அவகிட்ட வேற யாராவது இந்த மாதிரி வம்பிழுக்கிறது?
எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்ல. அப்படி யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டு சொல்லுங்க.
ம் சரி ஓகே.
காவியா, பஸ் வந்துட்டு நீ வரப்போறியா இல்லையா?
சரிண்ணா, பஸ் வந்துட்டு நான் கிளம்புறேன்.
என்னாச்சு மத்தியானமே கிளம்புற மாதிரி இருக்கு? இன்னும் ஆஃப்டர்நூன் கிளாஸ் இருக்குல்ல?
அது சத்யா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் பெர்மிஷன் கேட்டுட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
ஐயோ என்னாச்சு?
காவியா
அண்ணா அவ கூப்பிட்டுட்டே இருக்கா, நான் கிளம்புறேன். ஏதோ தலைவலின்னு சொன்னா.
ஆ சரி ஓகே.
இடி, அவன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
சொல்லிட்டு இருந்தேன்.
மூடிட்டு வா, கண்டவங்கிட்ட எல்லாம் நின்று பேசாத.
ச்சே என்ன இப்படி ஆயிடுச்சு? காலேஜ் பூரா இந்த மாதிரி யாராவது பேசியிருக்காங்கன்னா யாரா இருக்கும்? எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு? சரி நம்ம இப்போ போவோம், கார்த்திக் இதை பத்தி சொல்லுவோம்.
அம்மா.
என்ன மக்களே, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா?
எங்கம்மா வேலையும் முடியல ஒண்ணும் முடியல. ஆமா உங்ககிட்ட டீயை போட்டு எடுத்துட்டோன்னு சொன்னேனே, உங்களை ஆளே காணதுக்கில்ல. இங்க பார்த்தா அரிசியை புடைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா மக்களே, உனக்கு டீயை போடுறதுக்கு பால் எல்லாம் காய வச்சேனா, அப்புறம் பார்த்தா தேயிலை பொடி தீந்து போச்சு. அது ஜனனி போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போனா இன்னும் ஆளை காணதுக்கு இல்ல.
கடைக்கு அவ்வளோ போயிருக்கா?
ஆமா மக்களே, நான் போண்டான்னு தான் சொன்னேன் பாத்துக்க. அவ தான் இல்லாத நான் போய் வாங்கிட்டு வரேன், எனக்கு வீட்லயே இருந்து போர் அடிக்கி அப்படின்னா நான் தான் போறேன்னு சொன்னேன், கேட்காம போயிருக்கா.
இருக்கட்டுமா, எல்லாம் பழக வேண்டியதானே.
ஆமா, அதான் அவன் வரட்டும்னு சொல்லிட்டு நான் இந்த அரிசியை புடைச்சிட்டு இருக்கேன். ரேஷன் அரிசி ஒரே கல்லா இருக்கு, அதான் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரிம்மா. ஏம்மா அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தாச்சா?
இல்ல மக்களே, ஜனனி என் கூட தோட்டத்துக்கு வரேன்னா அதான் அவன் வரட்டு உனக்கு ஒரு டீயை போட்டு தந்துட்டு மாதிரி போகலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன்.
அப்படியா? ஏம்மா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா?
ஆ என்ன மக்களே கேளு.
ஏம்மா நம்ம இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை வருஷமா இருக்கும்?
அட எல்லாரும் என்ன இன்னைக்கு வீட்டை பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க. ஜனனி கொஞ்சம் முன்னாடி என்கிட்ட அதான் வந்து கேட்டா.
அவளும் கேட்டாளா?
ஆமா, இப்ப இந்த வீட்டுக்கு நீங்க வந்து எவ்வளவு வருஷம் இருக்கும், இங்க ஒரு சௌகரியமும் கிடையாது, எப்படியாக்கும் நீங்க இவ்வளவு வருஷம் இருந்தீங்க அப்படி இப்படின்னு கேள்வியா கேட்டுட்டு போனா. என்ன உனக்கு 2 வயசுல இந்த வீட்டுக்கு வந்தோம். இப்போ உனக்கு 28 வயசு ஆகுது. அப்போ கிட்டத்தட்ட 25 26 வருஷம் ஆகுது.
ஏம்மா எவ்வளோ வருஷமாச்சு பத்தியம்மா?
ஆமா மக்களே, இப்போ இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நீயும் வளர்ந்து பூமாரியும் பிறந்து நான் உனக்கு கல்யாணமும் ஆக போகுது.
ஏம்மா நம்ம இனி வேற வீடெல்லாம் வச்சு போவோம்ல, அப்ப இந்த வீட்ல இருந்து உனக்கு வரணும்னு தோணுமா?
சொந்தமா வீடு கட்டி போனா யாருக்கு தான் வேண்டான்னு இருக்கும். ஆனா இப்போதைக்கு அதெல்லாம் முடியாதுல மக்களே. உனக்கு இப்ப தானே வேலையெல்லாம் கிடைச்சிருக்கு. பூமாரியை படிக்க வைக்கணும். அவ வேற நான் டாக்டருக்கு தான் படிப்பேன்னு நிக்கா.
அம்மா பூமாரியை நானே படிக்க வைக்குவேம்மா, அதெல்லாம் என்னால முடியும். எனக்கு தான் வேலை கிடைச்சிச்சுலாம், இன்னும் ஒரு 6 மாசத்துல ப்ரொமோஷன் ஆயிரும். கண்டிப்பா சேலரியும் நல்லா வருமா. இப்பவே எனக்கு நல்ல சேலரி உண்டு.
தெரியும் மக்களே, உன்னைய நம்பி தான் நாங்கெல்லாம் இருக்கோம். எனக்கும் அப்பாவுக்கும் எதுவும் பண்ணணும் நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா பூமாரியை மட்டும் நீ பாத்துக்க. உனக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அவ பிறந்தா. எனக்கும் அப்பாவுக்கு நல்ல வயசாயிட்டு. இனிமே அப்பாவோட ஸ்தானத்துல இருந்து நீ தான் அவளை பாத்துக்கணும். நாங்கெல்லாம் எவ்வளவு வருஷம் இருப்போன்னே எங்களுக்கு தெரியாது.
ஏம்மா என்னம்மா இது இப்படியெல்லாம் பேசுகீங்க?
இல்ல மக்களே, எங்களுக்கும் வயசாயிட்டே இருக்கு. முந்தி மாதிரி அப்பாவுக்கும் வேலையை பார்க்க முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் நான் இருக்க வரைக்கும் நான் உழைச்சு சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போய் அங்கே இங்கேயும் வேலை பார்த்துட்டு இருக்காவ. நானும் சொன்னேன், நமக்கு கிடைக்க லாபம் போதும், ஒரு 2-3 ஆளை விட்டு வேலையை பார்ப்போம்னா அவர் கேட்க மாட்டாரு. நீங்க இங்கே பேசாம இருங்க, சாப்பாட்டுக்கு ரேஷன் அரிசி வருது, ஆளை விட்டு வேலை பார்த்தா கொஞ்சம் லாபம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் கேட்கவா செய்யாரு. என் வீட்டு தோட்டத்துல நான் வேலை பார்க்காம வீட்டுல இருந்து நான் என்ன பண்ண போறேன்னு காலங்காத்தாலே போயிடுவாரு. ஆனா ஒண்ணு, நம்மளாம் நல்ல வேலை பார்த்தவங்கலாம், அதனால சும்மாவும் இருக்க முடியாது, உடம்பு வலிக்கும்.
இப்பயும் நான் அதாம்மா சொல்லி, நீயும் அப்பாவும் எதுக்கு இப்படி வேலை பண்ணுவீங்க? எனக்கு தான் இப்ப நல்ல சம்பளம் இருக்கு, எல்லாரையும் என்னால பாத்துக்க முடியும், பூமாரியை படிக்க வைக்க முடியும், வீடும் கட்ட முடியும், கண்டிப்பா பூமாரியை கல்யாணமும் பண்ணி கொடுக்க முடியும். நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி மாடு மாதிரி இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
சொன்னோம்ல மக்களே, எங்களால சும்மாவும் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தங்களும் வீட்டுல சும்மா இருந்து அடுத்தவங்க வீட்டு கதையை அளந்துட்டு இருக்காளுங்க. என்னால எல்லாம் அதுக்கு முடியவே முடியாது. இருக்க காலம் வரைக்கும் முடிய வரைக்கும் நாங்க வேலை பார்ப்போம்.
சரி அம்மா, நான் ஒரு விஷயம் கேட்கட்டா? நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களா?
என்னம்மா கேளு.
ஏம்மா நான் பக்கத்து தெருவில் ஒரு வீடு எடுத்து போட்டிருக்கோம்லாமா, பெரிய வீடு பார்த்துக்க. இந்த வீடுக்கே நம்ம 2000 ரூபாய் வாடகை கொடுக்கம்ல, அங்கே ஒரு 5000 தான் வாடகை. கண்டிப்பா அந்த வாடகையை என்னால் கொடுத்துட முடியும். பேசாம நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டிலே போய் இருப்போமா?
என்னையா பேசுகனி, இந்த வீட்டுக்கு வந்து 25 வருஷம் ஆகுது. பக்கத்துலேயே தான் தோட்டமும் இருக்கு. ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் இதுல விட்டு தான் வளர்க்க முடியும். அதெல்லாம் பெரிய வீடுயா. இந்த வீட்ல எல்லாம் நம்ம கொண்டு போய் கோழியும் பசுவையும் வளர்த்துட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அந்த ஓனர் அதுக்கு ஒத்துக்கவும் மாட்டாரு.
இம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பேசிட்டேன், அவங்க சரின்னு சொல்லிட்டாவ. பின்னாடியில ஒரு கேட் இருக்கலாம், அந்த கேட்டு அந்த பக்கம் இருக்க தோட்டம் ஃபுல்லாவே அவங்களுக்குள்ளதுதான். அதனால நீங்க வேணா அங்கேயே மாடெல்லாம் கட்டணும்னா கட்டிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு இது பண்ணி நான் காலையில ஃபோன் பண்ணி பேசினேன், சரின்னு சொல்லிட்டாருமா.
இருந்தாலும் பசு ஆடு மாடெல்லாம் இங்கேயே வளர்ந்துட்டியா, இங்க இருந்து எப்படி அங்க கூட்டிட்டு போறீங்க எல்லாரையும்?
ஏம்மா பக்கத்துல தானம்மா இருக்கு, ஒரு 2-3 வீடு தாளுன்னா அந்த வீடு வந்துடும்.
வேண்டாம் மக்களே, எங்களுக்கு இந்த வீடே வந்து வசதியா தான் இருக்கு. நீயும் ஜனனியும் வேணா அங்க போய் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா நீ என்னையும் ஜனனியும் தப்பா நினைக்காதம்மா, அவளுக்கு இங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு. ஆனா இந்த விஷயம் ஜனனி தான் எனக்கு சொன்னா, அதுக்கப்புறம் தான் நானும் யோசிச்சேன்.
என்ன மக்களே?
ஏம்மா நம்ம வீட்டில் ஒரே ஒரு பெட்ரூம் தான் இருக்கு, நீயும் அப்பாவும் ஹாலில் படுத்துற பிரச்சனை இல்லை. பூமாரி நல்லா பெரிய பிள்ளை ஆயிட்டாலாம். மிந்தி நான் மட்டும்தான் இருப்பேன், ட்ரெஸ் மாற்றணும் படிக்கணும்னு அவ யார் ரூம்ல வந்து படிக்கவும் ட்ரெஸ் மாற்றவும் செய்வா.
இப்ப அவ என்ன யோசிக்குவா? அண்ணனும் அண்ணியும் இருப்பாவ, நம்ம எப்படி அங்க போய் ட்ரெஸ் மாத்துறது, எப்படி அங்க போய் இருந்து படிக்கிறது அப்படின்னு யோசிக்குவாலாம். இப்பவும் அவ வரலாம். ஜனனி எல்லாம் தப்பாவும் நினைக்க மாட்டா, நானும் அப்படி கிடையாது. ஆனா அவ மனசுல அப்படி ஒரு என்ன இருக்கான்னு தெரியல, ரூமுக்குள்ள இப்பெல்லாம் வரவே மாட்டா. அவளும் பெரிய பிள்ளை ஆயிட்டலாமா, அவளுக்கும் கொஞ்சம் ப்ரைவசி எல்லாம் வேணும். அவனும் படிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் அவளுக்கு ஒரு ரூம் இருந்தா நல்லா இருக்கும். சில நேரம் பூமாரி கட்டில இருந்து படிப்பா. அப்பா அப்பந்தான் வேலை பார்த்துட்டு வந்து டிவி போட்டு கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃபேனையும் டிவியும் போட்டு இருப்பாங்க. அவளுக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அவள் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைலாம் எப்பவும் படிச்சுட்டே தான் இருப்பா. அதனால தான் நான் யோசிச்சேன், அவளுக்குன்னு ஒரு பெட்ரூம் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த வீட்டில் 3 பெட்ரூம் இருக்குமா. நீயும் அப்பாவும் ஒரு பெட்ரூம்ல படுத்துக்கிடலாம். எங்களுக்கு ஒரு ரூம் இருக்கு, பூமாரிக்கு ஒரு ரூம் இருக்கு, மேலே ஒரு ரூம் இருக்கா, அங்கே நானும் ஜனனியும் இருந்துக்கிடுவோம். நீங்க கீழே உங்களுக்கு இஷ்டம் போல இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பெரிய வீடுமா, நாங்கள் 2 பேரும் மட்டும் இருக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய வீடு தேவையே இல்லை. ஆனால் அப்போதைக்கு எங்களுக்கு அதுதான் கிடைச்சது. இருக்க இருக்க கண்டிப்பா அந்த வீடையே நம்ம வாங்கிடலாமா, நம்ம சொந்த வீடாவே வாங்கிடலாம்.
ஐயோ என்னையா சொல்லுங்க, நீ சொல்லுது ஒண்ணு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
இம்மா நான் பூமாரிக்காண்டி தான் யோசிக்கேன். இல்லைன்னா நம்ம எல்லாரும் இங்கேயே இருந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இவன் சொல்லதும் கரெக்டு தான். பூ மாதிரியே வளர்ந்துட்டா. நம்ம இன்னும் அவளை சின்ன பிள்ளையாவே நினைச்சிட்டு இருக்கோம். அன்னைக்கு ஒரு வாட்டி அவளும் என்கிட்ட சொல்லதான் செஞ்சா. ஆனாலும் நான் அதை யோசிக்காம விட்டுட்டேனே. அடக்கலைக்குள்ள வந்து ஒரு வாட்டி ட்ரெஸ் மாத்திட்டு இருந்தா. ரூம்ல போய் மாத்துன்னு சொன்னதுக்கு அண்ணனும் அண்ணியும் இருக்காமா, நான் எப்படி அங்கே போகாதுக்குன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு நின்னா. கரெக்டு தான், நான் அப்ப யோசிக்கல. ஆனா ஜனனி இதையெல்லாம் நோட் பண்ணியிருக்காளா?
அம்மா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லையா, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் ஒவ்வொரு விஷயம் யோசிக்கேன். முந்தியெல்லாம் ட்ரெஸ் மாற்றும் போது அவள் அங்கே தான் வந்து ட்ரெஸ் மாற்றவும் படிக்கவும் செஞ்சுட்டு கிடப்பா. இப்போ ஒரு 2-3 நாள் முன்னாடி அடுப்படியில் வந்து நின்று ட்ரெஸ் மாத்திட்டு நின்னாயா. அப்ப நான் கேட்டப்போ இப்படிதான் சொன்ன பத்துக்க, அண்ணனும் அண்ணியும் அங்கே இருக்கும்போது நான் எப்படிமா போவாதுக்குன்னு. அப்ப கூட எனக்கு ஒன்றும் தோணல. ஆனா என் மருமக ஜனனி என்னெல்லாம் நோட் பண்ணியிருக்கா. அவ யோசிச்சதும் கரெக்டு தான். இதுக்குதான் படிக்கணும்னு சொல்லுது.
இம்மா படிப்புக்கும் இதுக்கும் என்னம்மா சம்மந்தம்?
ஆமாய்யா, பிள்ளை சொல்லியே நான் அதை புரிஞ்சுக்காம இருந்திருக்கேன்னா பாத்துக்கோயே. ஆனா ஜனனிக்கு அது புரிஞ்சிருக்கு, அவ பாத்திருப்பா போல இருக்கு. அதனாலதான் அதெல்லாம் நோட் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்து சொல்லியிருக்கா.
அவ அதெல்லாம் நோட் பண்ணாலும் எனக்கு தெரியல. அவ மனசுல பட்டதை என்கிட்ட சொன்னா. உங்ககிட்ட சொன்னா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்குவீங்களோன்ட்டு அவ எதுவும் பேசல, என்கிட்ட சொல்லி பேசினா.
இதுல தப்பா நினைக்க என்னையா இருக்கு, நீ சொன்னது கரெக்டு தான். ஆனா இந்த வீட்டை விட்டு வர்றதுக்கு எனக்கு அப்பாவுக்கு மனசே இல்லையா. இருந்தாலும் நான் அப்பா கிட்ட ஒரு வாட்டி பேசி பாக்கேன். அப்பா வேண்டான்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், நீ பூமாரியும் கூட்டிட்டு அந்த வீட்டுல போயிட்டு இருந்துக்க. இன்னும் இங்க இருந்து பக்கத்துல தானே, நாங்க நைட்டு வேணா அங்க வந்துடுறோம். ஆடு மாடு கோழி எல்லாம் இங்க இருந்து எடுத்துட்டு போக முடியாதுல்ல ஐயா, அது இங்கேயே வளர்ந்தது. அங்கே இழுத்துட்டு போய் கடைசி அங்க அதுக்கு ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணதுக்கு?
சரிம்மா அப்ப இருக்கட்டு, இந்த வீடையும் நம்ம காலி பண்ணாண்டா. இங்கேயே நீங்க காலையில வந்து உங்களுக்கு என்ன பண்ணணுமோ இங்கேயே பண்ணிக்கோங்க. இங்கேயே அப்பா படுக்கணும்னாலும் படுத்துக்கிடலாம். ஆனா நைட் ஆனா நீங்க எல்லாரும் அங்க வந்துருங்க.
சரியா, இது என்னமோ கரெக்டா இருக்கு நீ சொல்லுது. ஆனா ரெண்டு வீட்டு வாடகை கொடுக்கணுமே.
ஏம்மா இந்த வீட்டுக்கு 2000மா, அந்த வீட்டுக்கு ஒரு 5000, ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து 7 ரூபா தானம்மா. பெரிய அமௌண்ட் தான், இருந்தாலும் என்னால கொடுத்துட முடியும்.
சரி மக்களே, அப்பா வரட்டே, நான் அப்பாட்ட பேசுகிறேன்னா பேசிட்டு சொல்லு.
ஆ சரிம்மா, எதுனாலும் அப்பாட்ட கேட்டுட்டு நைட்டு சொல்லுமா, நான் அப்போ ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன்.
ஆ சரி மக்களே. அம்மா, எம்மா, சத்யா, நீ என்ன இப்ப வந்திருக்க? ஏடி, உன்னதான் கேக்கே, என்ன இந்த நேரத்துல வந்திருக்கே? மணி 2:30 தானே ஆவே, அதுக்குள்ள காலேஜ் முடிஞ்சிட்டா? ஆமா, ஏன் உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு? அழுதுட்டா இருக்க?
ஆமாம்மா.
ஐயா, எதுக்கு? என்னாச்சு? லிசி, காலேஜ்ல இருந்து யார் கூட சண்டை போட்டுட்டு வந்துட்டியோ? காலையில மினிக்கி கட்டிட்டு போகும்போதே நான் நினைச்சேன் டி, இன்னைக்கு ஏதாவது ஒரு வம்பு இழுத்துட்டு தான் வருவேன்னு. அம்மா சும்மா இருமா. என்ன எதுக்கு காலேஜ் முடியறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து நிக்க?
இம்மா, எனக்கு உடம்பு முடியலம்மா.
உடம்பு முடியலையா? ஏன், நல்லா தானே போன? காய்ச்சல் எதுவும் அடிக்கும்?
இல்லம்மா, நல்ல வயிறு வலிக்கு, குறுக்கு வலியாவும் இருக்கு.
ஐயே, அப்படியா? சரி மக்களே, நீ போ, துணியெல்லாம் மாத்திட்டு வா. அம்மா உனக்கு சூடா காஃபி போட்டு தரேன். இது மத்தியானம் எதுவும் சாப்பிட்டியா?
ஆமாம்மா, நீ சாப்பாடு தந்து விட்டேல, நான் அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மேம் கிட்ட பெர்மிஷன் கேட்டு வந்தேன்.
இது தனியா அங்கிருந்து இங்க வர வந்த?
ஏம்மா, நான் தனியா வந்ததே இல்லையா?
அப்படி இல்ல மக்களே, உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, அதான் கேட்டேன்.
இல்லம்மா, காவியாவும் என் கூட பெர்மிஷன் கேட்டு வந்தா.
அப்படியா? அப்ப சரி. சரி போ மக்களே, துணியெல்லாம் மாத்திட்டு வா. அம்மா உனக்கு காஃபியை தான் போட்டு தரேன்.
ஆ சரிம்மா, நீ ரூம்ல எடுத்துட்டு வருவியா? எனக்கு நல்ல காலெல்லாம் வலிக்குமா, நான் கொஞ்ச நேரம் படுக்கேன்.
ஆ சரி மக்களே, போ.
ஆ சரிம்மா.
ச்சே, பாவம் சத்யா, இன்னும் ஒரு 2 நாளைக்கு எந்திரிக்கவே மாட்டா. வயிற்று வலி வயிற்று வலின்னு படுத்திருப்பா. ஆ, பொம்பளைங்களுக்கு இது ஒரு பிரச்சனை மாசம் ஆனா. சரி, சூடா காஃபியை தான் போட்டு கொடுப்போம். பாவம் டயர்டா வந்திருப்பா பஸ்ல எல்லாம்.